கள்ளக்குறிச்சியில் சாட்டை துரைமுருகன் வந்து போயிருக்காங்க பேட்டி எடுக்கிறதுக்காக, மக்களுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை கேட்டு பேட்டி எடுக்கிறதுக்காக அவரை தாக்கியிருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்துங்க.
ஐயா, நாங்கள் வந்து இப்போது கள்ளச்சாராயம், டாஸ்மாக்கு முற்றிலுமாக மதுபானத்துக்கு எதிர்ப்பானவர்கள். சாராயத்தினால தான் இந்த அரசே ஓடுது என்பது பெருத்த அவமானம். ஏன்னா இப்போ தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதியில் சொல்லியிருக்காங்க, இந் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் குடித்து இறந்தவர்கள் அதிக விதவைகள் உள்ள மாநிலமாக கனிமொழி சொல்கிறாங்க. அந்த வா கனிமொழி சொன்ன பிறகு அந்த வாக்குறுதியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆலைகளை மூடுவோம், கள்ளச்சா இது டாஸ்மாக் ஆலைகளை மூடுவோம், அது இல்லாமல் இந்த தமிழ்நாட்டை சாராயம் இல்லாத தமிழ்நாட்டாக மாற்றுவோம் அப்படின்னு சொன்னாங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்களே தவிர மக்கள் வாய்க்கை அரிசி தான் போடுறாங்க சாராயத்தை வச்சுக்கிட்டு. பார்த்தீங்கன்னா சமீப காலம் கொஞ்ச நாளத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மரக்காணத்தில் இருபத்தி மூணு பேர் செத்தாங்க, மதுராந்தகத்தில் செத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட சுமார் ஐம்பது பேருக்கு மேலே ஒரே கிராமத்தில் கருணாபுரத்தில் செத்துருக்காங்க. இந்த செத்துவங்களுடைய பெண்களுடைய வாழ்வு அவதாரம் என்ன நிலை? அவருடைய பள்ளியில் பள்ளியில் படிக்கும் பிள்ளைகள், காலேஜ் படிக்கும் பிள்ளைகள், இவருடைய ஒரு கிராமமே ஆண்கள் இல்லாத கிராமமாக இருந்தால் அது எவ்வளோ பெரிய இந்தியா நாட்டுக்குள்ளே அந்த கிராமத்தில் எவ்வளோ பெரிய அவலநிலை ஏற்படும். இவர் இவர்களுடைய வாழ்வாதார நிலை என்ன? இப்போ பத்து லட்சம் தராங்க அந்த குடும்பத்துக்கு, மக்களுடைய வரி பணத்திலிருந்து எடுத்து தராரு. லாபம் சம்பாதிக்கிறவன் ஒருத்தன், சாராயம் விற்று லாபம் சம்பாதிக்கிறவன் ஒருத்தன், ஏன் அந்த பணத்தை அவன்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கக்கூடாது? இதுதான் எங்கள் அண்ணன் சீமான் கேட்குறாரு. சம்பாதிச்சுட்டு போகிறவன் ஒருத்தன் மக்களுடைய வரி பணம் நாட்டு மக்களுக்காக செலவு செய்யக்கூடிய மக்களுடைய வரி பணத்தில் எடுத்து செலவு கொடுத்து பண்ணுறாருன்னா அப்போ அந்த சாராயம் விற்றவர் யார்? திமுக கட்சிக்காரர் தானே விற்றுருக்காரு. அந்த திமுக கட்சியில் தானே இருந்த கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் போகுது. இப்போ ஒம்பது பேர் சாராயத்தை குடித்து செத்த பிறகு பிடிச்சாங்களே, இது காவல்துறைக்கோ இல்லை ஆட்சியாளருக்கோ தெரியாமல் இந்த தவறு நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக கிடையாது. காவல்துறைக்கும் தெரியும் யார் விற்கிறாங்கன்னு, ஆட்சியாளருக்கும் தெரியும் யார் விற்கிறாங்கன்னு. இப்போ மரக்காணத்தில் இருபத்தி மூணு பேர் செத்தாங்கங்க. மரூர் ராஜா, நம்ம செஞ்சி தொகுதி எம்எல்ஏ மஸ்தான் அமைச்சர் இருக்கார்ல, தோல் மேலே கை போட்டு ஃபோட்டோ எடுத்திருக்கார், ஃபேஸ்புக்கில் இருக்குது, பார்த்தோம். விற்கிறது எல்லாமே திமுக கட்சிக்காரங்க தான் இந்த சாராயத்தை வித்துட்டு இருக்காங்க. இப்போது அங்கே அந்த சுமார் ஐம்பது பேர் இருந்த குடும்பங்களை ஆறுதல் சொல்ல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் ஐயா போகிறார் அங்கே பேட்டி எடுக்கிறதுக்கு.
அந்த சாராய விற்ற பணத்தில் பங்கு பெற்றுக்கொண்ட குண்டர்கள் அவர்களை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை முருகனை தாக்கியது எந்த விதத்தில் நியாயம்? மக்களை நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். லாபம் சம்பாதித்த குண்டர்கள் அவரிடத்தில் பணத்தை வாங்கி கொண்டு தா சாட்டை துரைமுருகனை தாக்குவது எந்த விதத்தில் நியாயம்? இப்படியே நாம் தமிழர் கட்சியை நசுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கும் பொழுது ஆங்கங்கே குண்டர்கள் மூலியமாக நாங்கள் தாக்கப்படுகிறோம். இவ்வாறு தொடர்ந்து தாக்கப்படுவதால் நாங்களும் ஒரு நாளைக்கு வெல்வோம், நிச்சயமா குண்டர்களை திருப்பி அடிப்போம் என்பது இதன் மூலமாக நான் கூறுகிறேன்.